உருண்டை குழம்பு வைக்க போகிறோம்ப்பா. அது வந்து என்னென்ன பருப்பு ஊற போட போகிறோம்னு பார்ப்போம். கடலப்பருப்பு வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். அதை ஊற துவரம் பருப்பு 100 கிராம். அப்போ மொத்தம் 200. சரி சரி போடணும் உருண்டை குழம்புக்கு. ஊற வச்சாச்சுப்பா. அரைக்கையில பார்த்துக்கலாம். ஊறட்டும், 2 மணி நேரம் ஊறவும் அரைக்கையில பார்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். உருண்டை குழம்பு தானே வைக்க போகிறோம், அதுக்கு தேவையான நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெய் ஊற்றி எவ்வளோ எவ்வளோ பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு உருண்டை குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சோன்னு கோல்டு எண்ணெய் இருக்குல்ல, அதை ஊற்றிக்கிடுவோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அரை ஸ்பூன் வெந்தயம்ப்பா, ஒரு ஸ்பூன் சீரகம், சின்ன வெங்காயம் தான் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன் இந்த குழம்புக்கு, அதை போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் போட்டு எவ்வளோ எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு குழம்பு டேஸ்ட்டாக கிடைக்கும். 3 பச்சை மிளகா இந்த குழம்புக்கு தேவையானது. இந்த குழம்புக்கு தேவையான கருவேப்பிலைப்பா, அதையும் போட்டு வதக்கிடுவோம். நம்மளுக்கு வெங்காயம் வந்து லைட்டாக செவக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு செவந்தால் போதும். இன்னும் லைட்டாக மட்டும் வெங்காயம் இருக்கணும். இப்போ இந்த உருண்டை குழம்புக்கு தேவையான 3 தக்காளி நல்லா இவ்வளோ பெருசு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். இந்த தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்குருவோம்ப்பா. ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கும். உப்பு போட்டுக்குருவோம், அப்புறம் வேணுன்னா அப்புறமேட்டு போட்டுக்கலாம்.
உப்பு போடையில் உங்களுக்கு தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கும். நல்லா வதங்கட்டும். இந்த குழம்புக்கு தேவையான தனி மிளகா பொடிப்பா. அப்போ தான் நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து கலர் கொடுக்கும். தக்காளியே தெரியக்கூடாது, நல்லா மசிச்சிடணும். தக்காளி ஓரளவுக்கு நல்லா நசுங்கிருச்சு. இப்போ வந்துப்பா நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு அந்த புளியை வந்து ஊற்றிக்கிடுவோம். இந்த குழம்புக்கு தேவையான மசால் பொடிப்பா, வீட்டு மசால் பொடி தான் போடுறோம், அதை போட்டுக்குவோம். 1 ஸ்பூன், 2 ஸ்பூன், 2.5 ஸ்பூன் போட்டிருக்கோம்ப்பா. ஏன்னா உப்பு நம்ம தக்காளி பொடியிலே போட்டிருக்கோம்ல. இப்போ வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தான் வைக்கணும். ஏன்னா உருண்டை குழம்பு தானே, உங்களுக்கு பருப்பு போடையிலே அது குழம்பே நல்லா கொல கொலன்னு வந்துடும். இப்போ குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும்ப்பா.
தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கிறோம். இந்த குழம்புக்கு தேவையானது. இதில் வந்து தேங்காயில் வந்து சின்ன வெங்காயம் கையளவுக்கு ஒரு கை போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு எவ்வளோ எவ்வளோ புளிக்குழம்பு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவோட அரைக்கையில் தேங்காய் ஊற்றிட்டோம்னா இதை வந்து கிண்டிக்கிடுவோம். குழம்பு கொதிக்கட்டும். அடுத்து வந்து நம்ம உருண்டைக்கு அரைச்சி வச்சோம்ல, அதை வந்து பிடிக்கணும். உருண்டைக்கு ஊற போட்டோம்லப்பா, அது வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். நான் அதை வந்து இதில் போட்டுக்குவோம். 100 துவரம் பருப்பு, 100 கடலப்பருப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த உருண்டை குழம்புக்கு தேவையான கருவேப்பிலை அதை போட்டுக்குவோம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் போட்டுக்குவோம். கொத்தமல்லிப்பா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். பெருஞ்சீரகம்ப்பா அரை ஸ்பூனு, அதையும் இந்த உருண்டைக்கு போட்டுக்குவோம். பெருஞ்சீரகம் ஏன் போடுறோம்னா, கடலப்பருப்பு துவரம் பருப்பு வந்து நம்மளுக்கு வந்து வாய்வாக இருக்கும்ல, அதுக்காக பெருஞ்சீரகம் செரிமிக்கிறதுக்காக அது போட்டிருக்கோம். இப்போ வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். நம்மளுக்கு வாயு பிரச்சனைலாம் இருக்காது. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் அதையும் போட்டுக்கிட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம்ப்பா. தூள் உப்பு தான் போடணும், கல் உப்பு போடக்கூடாதுல்ல. இந்தா இவ்வளோன்னு தூள் உப்பு எடுத்துருக்கேன், அதையும் போட்டு இந்த உருண்டைக்கு தேவையான 4 பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கிறோம்.
இப்போ எல்லாம் போட்டு நல்லா அப்படி பிணைஞ்சுக்கிடுவோம். நம்ம உருண்டை போடையில் குழம்ப வந்து அடுப்பை வந்து நம்ம சிறுத்து வச்சிடணும். இல்லைன்னா உருண்டை பூரா உங்களுக்கு வந்து உடஞ்சிரும். இப்போ இந்த அளவுக்கு பிணைஞ்சாச்சு. நம்ம உப்பு இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கிடுவோம். நம்ம போட்ட உப்பு கரெக்டாக இருக்குது. அடுத்து வந்து உப்பு போட வேணாம். லைட்டாக குழம்பு கொதிக்கவும் நம்ம வந்து உருண்டையை உருட்டி குழம்புல போட்டுருவோம். இந்தா பிணைஞ்சாச்சு உருண்டை குழம்புக்கு. இந்த மாதிரி கொரகொரப்பு தான் அரைச்சிக்கிறணும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் உருண்டை வந்து நம்மளுக்கு வந்து உடஞ்சிரும். குழம்பு கிண்டி விட்டுக்குருவோம். குழம்புல தக்காளி போடையில் உப்பு போட்டோம்ல, அடுத்து உப்பு போடலை, அதையும் செக் பண்ணி பார்த்துக்குவோம். உப்பு இருக்கா உரப்பு இருக்கான்னு. உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருப்பா. நம்ம வந்து போடணும்னு தேவையில்லை. கொஞ்சம் மசாலா மட்டும் கொஞ்சம் வாடை போகவும் நம்ம உருண்டையை உருட்டி போட்டுற வேண்டியது. குழம்பு சூப்பராக இருப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரியே பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுருவோம். வச்சு உருண்டையை உருட்டி போடணும். இருக்குல்லப்பா, உருண்டையை வந்து இப்படி உருட்டிக்கிறணும். இதில் வெள்ளைப்பூடும் போடலாம் நறுக்கி குட்டி குட்டியாக. ஆனால் எனக்கு டைம் இல்லை, அதனால் இன்றைக்கி நான் இப்படி போட்டு வைக்கிறேன். எல்லா உருண்டையுமே இப்படி உருட்டி போட்டுக்கிறணும். உருட்டிட்டு பார்த்துக்கலாம்ப்பா எல்லாமே.
இப்போ உருண்டை குழம்பு கொதிச்சுச்சான்னு பார்ப்போம்ப்பா. சிம்மில் தான் வச்சுருக்கோம். உருண்டை பார்த்தீங்களா உடையாமல் இருக்குது. நம்ம கெட்டியை அரைச்சிட்டாவே நம்மளுக்கு வந்து உடையாது. சிம்மில் தான் வச்சுருக்கேன், இருக்கட்டும். இப்போ இந்த புளிக்குழம்புக்கு தேவையான பொடி போட போகிறோமாப்பா. இந்த பொடி வந்து எப்படின்னா 2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம் அந்த மாதிரி எடுத்து நான் பொரித்து வச்சுருக்கேன். ஏன்னா ஓயாமல் உங்களுக்கு வறுக்க முடியாதுல்ல. இதில் வந்து எப்படின்னா 6 ஸ்பூன் கடுகு, 3 ஸ்பூன் வெந்தயம் இந்த மாதிரி போட்டு இதை பொரித்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையானது 1 ஸ்பூன் போடுறோம், குழம்புக்கு தேவையானது. இப்படி போட்டு பண்ணையில் உங்களுக்கு புளிக்குழம்பு பூரா சூப்பராக இருக்கும். புளிக்குழம்பு, மீன் குழம்பு, ரசம் இதுக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். 3 ஸ்பூன் வெந்தயம்னா 6 ஸ்பூன் கடுகு போடணும். ஏன்னா ரொம்ப வெந்தயம் போட்டோம்னா விழுவிழுப்பு தன்மை வந்துடும். அதுக்காக தான் வெந்தயம் வந்து 3 ஸ்பூனு, கடுகு வந்து 6 ஸ்பூன் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து பொடி பண்ணி வச்சு போட்டிருக்கேன் நான். நீங்கள் இது மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா நம்மளுக்கு அடுப்பில் சிம்மில் தானே வச்சுருக்கோம், கொஞ்ச நேரம் அடுப்புலேயே இருக்கட்டும். அந்த அளவு கொதிக்குது பார்த்தீங்களா குழம்பு. உப்பு நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த உருண்டை மட்டும் தான் நம்மளுக்கு வேகணும். அதனால தான் நான் சிம்மில் வச்சுருக்கேன். ஒருத்தவங்க இதை இட்லி செட்டில் போட்டு வேக வச்சுட்டு போடுவாங்க. அது மாதிரி சட்டியில் வதக்கி அதுக்கப்புறம் பிடிப்பாங்க. நான் அதெல்லாம் போடலை. காரணம் தண்ணி அளவாக வச்சாவே நம்மளுக்கு வந்து உருண்டை வந்து கரெக்டாக இருக்கும். எந்த உருண்டையுமே உடையலை பார்த்தீங்களா, நான் போட்டது அப்படியே இருக்குது உருண்டை.
கொதிக்கட்டுப்பா, நம்ம கொதிக்கவும் பார்த்துக்கணும். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு வந்திருக்கு. உருண்டையும் நம்மளுக்கு வந்து உடையவே இல்லை. ஏன்னா நம்ம கரெக்டான தண்ணி வச்சு தானே அரைச்சிருக்கோம். இப்போ கொத்தமல்லியை போட்டு நம்ம வந்து இறக்கிடுவோம் குழம்பு. அடுப்பு அமர்த்திடுவோம். உருண்டை குழம்பு வீட்டில் ரெடி ஆயிடுச்சுல, அடுப்பு அமர்த்திடுவோம். உருண்டை குழம்பு வீட்டில் ரெடி. இப்போ உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் இதே மெத்தட்லேயே உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்ப்பா. பாய்.